அன்பு நேயர்களே, இந்த பதிவிலே மிகச்சிறப்பான பங்குனி உத்திரம், அந்த பங்குனி உத்திரத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்போற்றும் பங்குனி உத்திரம் அப்படின்னுட்டு நம்ம பெரியவங்க எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வருஷம் பங்குனி உத்திரம் இருபத்தஞ்சாம் தேதி திங்கக்கிழமை வருது. இந்த பங்குனி மாதம் சூரியன் வந்து பங்குனி ராசி, பங்குனி ராசி என்ன உங்களுக்கு என்ன, மீன ராசியில் பிரவேசிக்கிறார். அது பன்னெண்டாவது ராசி. இது பன்னெண்டாவது நட்சத்திரம், உத்தரா நட்சத்திரம். பன்னெண்டாவது ராசி, பன்னெண்டாவது மாதம், பன்னெண்டாவது நட்சத்திரம், பன்னெண்டாவது நாள். பங்குனி பன்னெண்டில் தான் பங்குனி உத்திரம் வருது. இத்தனை சிறப்பு வேற எந்த ஆண்டுக்கும் கிடையாது, வேற எந்த ஆண்டுக்கும் கிடையாது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மீன ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன், புதன், ராகு இருக்கிறார். பக்கத்து ராசியிலேயே குரு இருக்கிறார். அதுக்கு முன்னாடி இருக்கிற கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா சனி, செவ்வாய், சுக்கிரன் எல்லாம் இருக்கிறாங்க. கேது மட்டும் விலகி இருக்கிறார். அந்த கேதுவோடு சந்திரன் இருக்கக்கூடிய ஒரு நாள், ஞானகாரகனாகிய கேதுவோடு ஆறாம் ராசியாகிய, ஆறாம் ராசின்னா அறுபடை வீடு, ஆறு என்னாலே உங்களுக்கு முருகப்பெருமான் ஞாபகம் வந்துடுது இல்லையா? அப்படிப்பட்ட சந்திரன் இந்த ஆறாம் வீட்டிலே இருக்கக்கூடிய அற்புதமான நாளிலே இந்த பங்குனி உத்திரம் வருகிறது. பல சிறப்பு உண்டு பங்குனி உத்திரத்துக்கு. அது பெரிய விசேஷம் என்னன்னா, சைவர்கள் அவங்க அந்த கோயிலில் கொண்டாடுவாங்க, முருகனுக்கு உரியது பங்குனி உத்திரம். வைஷ்ணவ கோயில்களை பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கல்யாண உற்சவம் ரொம்ப அற்புதமாக நடக்கும். பல கோயில்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரம்மோற்சவம் பங்குனி மாதத்தில். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சில கோயில்களில் தீர்த்தவாரி நடக்கும். இந்த மாயவரம் பக்கத்தில் இருக்கிற திருவாலங்காடு, திருமங்கலக்குடி, இங்கெல்லாம் தீர்த்தவாரி. அதுக்கு மொதல் நாள் இருபத்தி நாலாம் தேதி தேர். அந்த திருக்கல்யாணத்தை பார்த்தாலே நமக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படும். ஸ்ரீரங்கத்தில் பார்த்தீங்கன்னா சேர்த்தி உற்சவம் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு தரம் தான் தாயார் சன்னதிக்கு போவார். அங்கே ஏக ஆசனத்தில் திருமஞ்சனம் நடக்கும். அப்புறம் சேர்த்தியில் இருப்பார். அப்பத்தான் நமக்காக ராமானுஜர் வந்து கத்தியத்திரயம் என்னட்டு ஒரு பெரிய வேண்டுகோளை வைக்கிறார். எதுக்காக? இந்த உலக மக்களெல்லாம் உய்வு பெற வேண்டும். அதை பார்க்கறதுக்கு அமர்க்களமாக இருக்கும். அதுக்கு முன்னாடி மட்டையடி உற்சவம்னு நடந்து இந்த சேர்த்தி உற்சவம் நடக்கிறத பார்க்கறதுக்குன்னுட்டே கண்கொள்ளா காட்சியாக எல்லோரும் காத்து கிடப்பார்கள். சிதம்பரம்னுட்டு ஒரு இடம் இருக்குது, சித்திரகூடம்னு சொல்லுவாங்க. அங்கே கோவிந்தராஜ பெருமாளுக்கும் புண்டரீகவள்ளி தாயாருக்கும் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரத்தில் கல்யாணம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியாருக்கும் ரங்கமன்னாருக்கும் கல்யாணம். இப்படி தெய்வ திருமணங்களெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இதை பார்த்தாலே போதும், மனிதர்களுக்கு ஏற்படுகின்ற குறைபாடுகளெல்லாம் நீங்கிவிடும். காரணம், சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா சக்தி சிவன் ஒன்றாக சேர்றாங்க. முருகனுடைய ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா முருகன் தன்னுடைய தேவிமாரோடு திருக்கல்யாணம் செய்து கொள்ளுகின்ற அந்த நேரத்தில் நம்ம எதை கேட்டாலும் தரத்துக்கு சித்தமாக இருக்கிறோம். அதே மாதிரி பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா பிராட்டியும் பெருமாளும் இருக்கின்ற பொழுது பிராட்டியினுடைய அன்பினாலே நம்ம கேட்பதையெல்லாம் பெருமாள் வாரி வாரி தருவார். அதனால் எல்லா விதமான தோஷங்களும் நீங்கி சுபிட்சம் பெறுகின்ற அற்புதமான நாள் தான் அந்த பங்குனி உத்திர நாள்.
ஏன் பங்குனி உத்திரம்? தெய்வ திருமணத்தை பார்க்கணும்னா தெய்வ திருமணத்தை பார்க்கறது தான் மனிதர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதுக்காக தான் அந்த மனித பிறவியே கொடுக்கப்பட்டிருக்கிறது. திருநாவுக்கரசர் பாடுறார் இல்லையா, இந்த கண்களால் பெற்ற பலன் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த கண்கொள்ளா காட்சியை பார்ப்பது. இன்னொரு விஷயம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இந்த பாவ புண்ணியம் பார்க்கக்கூடிய இடம், அந்த இந்திரனுடைய தேவசபை, அப்புறம் பிரம்மலோகம், சத்தியலோகம், இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா. அந்த லோகங்களெல்லாம் யாரும் பார்த்தது கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் ஒரு பெருமாள் கோயில் இருக்கிறதா, ஒரு சிவாலயம் இருக்கிறதா யாருமே சொன்னது கிடையாது. அது மட்டும் இல்லை, அவங்களே எங்கே வர்றாங்கன்னா இந்த பூலோகத்துக்கு வந்து இந்த திருக்கல்யாண உற்சவங்களை எல்லாம் பங்குனி உத்திரம் என்று பார்க்கிறார்கள் என்று சொல்லுகிறது. அப்படி தானே புராணம் சொல்லுது. ஏன்னா இங்கே தானே அந்த உற்சவமே நடக்குது. அப்போது அவங்கெல்லாம் வந்து பார்க்கக்கூடிய இந்த பூலோகத்திலே நாம் உயிரோடு இருக்கும்போது இப்படிப்பட்ட உற்சவங்களெல்லாம் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதில் கலந்துக்கிறது, பார்க்கறது, அதில் பிரார்த்தனை பண்ணுறது எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இந்த கல்யாண விரத நாளிலே கன்னி பெண்களுக்கு கல்யாணமாகும். இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்குது, அவங்களுக்கும் கல்யாணமாகும். அப்படிப்பட்ட நல்ல கல்யாணமாகும்னா ஏதோ திருமணம் நடந்து விட்டது என்பது கிடையாது. நல்ல வாழ்க்கைக்கு இந்த மாதிரி உத்தரவாதம் தரக்கூடிய அற்புதமான ஒரு திருநாள் தான் இந்த திருநாள். சரி, இந்த விரதத்தை எப்படி எளிமையாக சிம்பிளாக எப்படி இருக்கிறது? ரொம்ப எளிமை. அன்னைக்கு காலையில் வழக்கமாக நீராட வேண்டும், பூஜைகள் வழக்கமான பூஜைகள் செய்ய வேண்டும். ஒரு பொழுது விரதம் என்னாலே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உபவாசம்ங்கிறது விரதத்துக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். மூணு வேளையும் சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு காலையில் எதுவும் சாப்பிடாம பூஜை பண்ணிட்டு தான் சாப்பிட்றது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பால் பழமெல்லாம் சாப்பிடுவாங்க. சாயங்காலம் பக்கத்தில் முருகன் கோயிலில் நடக்கக்கூடிய அல்ல பெருமாள் கோயிலில் நடக்கக்கூடிய, ஏன்னா எல்லா கோயிலுமே அன்றைக்கி விசேஷமாக இருக்கும். அதனால தான் இந்த கோயில் அந்த கோயில் கிடையாது. சில சில விசேஷம் சில சில கோயிலில் சில மாதங்களில் நடக்கும். ஆனால் பங்குனி உத்திரம் நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களிலுமே அன்றைக்கி விசேஷம்தான் இருக்கும். இந்த முருகன் கோயிலாக இருந்தாலும், சிவன் கோயிலாக இருந்தாலும், விஷ்ணு கோயிலாக இருந்தாலும். என்ன முருகன் கோயிலுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்லலாம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு ஏதோ ஒரு உற்சவம் நடந்துக்கிட்டு இருக்கு, வீதி உலா வரப்போகிறார் அப்படின்னு சொல்லலாம். அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு விளக்கு போட்டு அந்த பிரகாரத்தை வலம் வந்து அந்த முருகப்பெருமானுடைய அந்த உற்சவத்தில் கலந்துக்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து வீட்டிலையும் விளக்கு போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் அன்றைக்கு அந்த இறைவனை நினைத்து கொண்டு உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளோதான். அதுவும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு இந்த பங்குனி உத்தர விரதம்ங்கிறது சிறப்பான ஒரு சந்ததியை தரும். அப்படி கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வெறும் இதாக போகக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி உத்திரம் அந்த திருமணம் லோக்கலில் எப்போ நடக்குதோ, ஏன்னா இப்போது ஒரு நல்ல நேரமாக பார்த்து நீங்கள் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி போனால் திருமாங்கல்யத்தை கோயிலில் கொடுப்பாங்க, திருக்கல்யாணம் நடக்கின்ற பொழுது கொடுப்பாங்க. இல்லாட்டி நீங்களே ஒரு மஞ்சள் சரடை எடுத்துக்கொண்டு அந்த திருக்கல்யாணம் நடக்கின்ற நேரத்திலே நீங்கள் அதனை மாற்றிக்கொள்ளலாம். இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
அப்படி கோயிலுக்கு போகும்போது நீங்கள் வெறுங்கையோடு போகாமல் ஒரு பூஜை பொருள், ஒரு பூவோ பழமோ அதை வாங்கி கொண்டு உங்களுடைய பங்கு அந்த உற்சவத்தில் இருக்குது அப்படிங்கணும். நீங்கள் எவ்வளவு கொடுக்குறீங்க அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது, எந்த மனநிலையில் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். இப்படி இந்த பங்குனி உத்திரத்தை கொண்டாடுவதன் மூலமாக உங்களுடைய மனக்குறைகளெல்லாம் தீரும், சர்வ மங்களங்களும் கிடைக்கும், மன மகிழ்ச்சி, மன சந்துஷ்டி, அமைதி இது கிடைக்கும், குடும்பம் சர்வ மங்களங்களோடு இருக்கும். கல்யாண சுந்தரேஸ்வரனுடைய, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணருடைய, ஸ்ரீ வள்ளி தேவ சேனா சமேத சுப்பிரமணியருடைய அருளாசி உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட எல்லா மங்களங்களையும் தரக்கூடிய அற்புதமான உற்சவம் இந்த உற்சவம். பங்குனி மாதம் பன்னெண்டாம் தேதி பன்னெண்டாவது மாதத்தில் பன்னெண்டாவது நட்சத்திரத்தில் வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த விசேஷத்தை நாம் எல்லாரும் கொண்டாட வேண்டும். நீங்கள் வீட்டிலேயே இந்த திருமாங்கல்யம் மாற்றிக்கிறதா இருந்தால் உத்தர நட்சத்திர அந்த நேரத்திலே நீங்கள் அந்த திருமாங்கல்யத்தை சுவாமி படத்தின் முன்னாடி வச்சு நீங்கள் இந்த ஸ்லோகத்தை சொல்லி மாற்றிக்கொள்ளலாம். சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ரொம்ப எளிமையான எல்லா கோயிலையும் சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம். இந்த மந்திரத்தை வாய்விட்டு பாராயணம் செய்து நீங்கள் திருமாங்கல்யத்தை மாற்றிக்கொண்டால் உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும்.